شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
இந்த யூனுஸ்ங்கிற சூறாவுக்கு தலைப்பு வந்ததற்கு பேரே ஒரே ஒரு ஆயத்துல தான் இந்த சூறால யூனுஸ் நபியை பத்தி சொல்றான். மீதி எல்லா நிறைய ஆயத்து இருக்கு, ஒரு நூத்துக்கணக்கான ஆயத்து இருக்கு இந்த யூனுஸ் அப்படிங்கிற சூறால. மூசா நபியை பத்தி சொல்றா, பல்வேறு நபிமார்களை பத்தி அல்லாஹ் தஆலா இந்த சூறால சொல்றா. ஆனா ஒரே ஒரு வசனத்துல தான் யூனுஸ் நபியினுடைய சம்பவத்தை சொல்றா. அந்த ஒரு வசனத்துக்காக இந்த சூறாவுக்கு தலைப்பை யூனுஸ் அப்படின்னு வச்சுட்டாங்க. அந்த ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றா? அந்த கூட்டத்தார்களை போன்று நீங்கள் ஆக வேண்டாமா? எல்லா கூட்டத்தார்களும் அந்த கூட்டத்தார்களை போன்று ஆக வேண்டாமா? நைனுவா மக்கள் செய்தார்களே, நைனுவா மக்கள் என்ற அந்த கூட்டத்தார்களை போன்று ஏனைய கூட்டத்தார்களும் ஆக வேண்டாமா? அந்த மக்கள் என்ன செய்தார்கள்? அந்த மக்கள் என்ன செய்தார்கள்? நபி உங்களுக்கு அதாபு வரப்போகிறது என்று சொல்லிவிட்டு கோபத்தோடு இருந்த அந்த சமயத்திலே வான்மேகங்கள் எல்லாம் கருக்கின்றது, வான்மேகங்கள் எல்லாம் கருக்கின்றது. பெரும் வெள்ளம் வரக்கூடிய ஒரு விதமான சூழ்நிலைகள் அங்கே ஏற்படுகிறது. உடனே அந்த மக்கள் ஒன்று திரள்கிறார்கள். ஒரு மைதானத்துல ஒன்று திரண்டு, நமக்கு யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னாரே, அந்த அதாபு இதுவாகத்தான் இருக்குமோ? மேகங்கள் எல்லாம் ஒன்று திரண்டிருக்கிறது, இதுவரை நாம் காணாத இடியினுடைய சப்தத்தை இப்பொழுது கேட்கின்றோம், பெரும் வெள்ளம் வரப்போகிற ஒரு அறிகுறியை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒருவேளை யூனுஸ் நபி நம்மிடத்திலே சொன்ன அந்த அதாபு இதுவாக இருக்குமோ என்று அந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு மைதானத்திலே ஒன்று கூடி தௌபா செய்கிறார்கள். அல்லாஹ்விடத்துல தௌபா செய்கிறார்கள். இறைவா, எங்களை மன்னித்து விடு, இதுவரை நாங்கள் அந்த நபியினுடைய பேச்சை கேட்கவில்லை, இதுவரை நாங்கள் அந்த நபியினுடைய பேச்சை கேட்கவில்லை, இனிமேல் அந்த நபி எங்களுக்கு எந்த பாதையை காண்பித்தார்களோ, எந்த வழியிலே நடக்குமாறு சொன்னார்களோ அந்த வழியிலே நாங்கள் நடக்க முற்படுகிறோம். நாங்கள் உன்னிடத்திலே இதுவரை வாழ்ந்த வாழ்க்கைக்குண்டான, பாவத்திற்குண்டான, குற்றம் குறைகளுக்குண்டான தௌபாவை உன்னிடத்திலே நாங்கள் முன்வைக்கின்றோம். அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து, ஒருவர் ரெண்டு பேர் இல்லை, எனக்கு என்னான்னு அவரு போனா போகட்டும் அப்படின்லாம் இல்லை. அதனால தான் அல்லாஹ் இந்த யூனுஸ்ங்கிற சூறால சொல்றான், இந்த மாதிரி ஒரு ஊர் மக்கள் உருவாக்க வேண்டும். எல்லாரும் சேர்ந்தாங்களா இல்லையா? நமக்கு ஊருக்கு வரக்கூடிய ஒரு அதாபை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஊர் மக்களே ஒன்று கூடி தௌபா செய்தார்கள். இந்த மாதிரி ஒரு சமூகத்தை தான் இறைவன் எதிர்பார்க்கிறான். இந்த மாதிரி ஒரு சமூகத்தை தான் இறைவன் எதிர்பார்க்கிறான். தவறிலே இருந்து கொண்டே இருந்தால் இருந்து கொண்டே இருக்கட்டும் நினைக்கிறவங்க அல்ல. நம் மீது ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வருகிறது, கவலைகள் துன்பங்கள் வருகிறது என்று சொன்னால் இப்படி எல்லோரும் ஒன்று கூடி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், அல்லாஹ் நேசிக்கிறான். அதனால தான் அந்த ஊர் மக்களை பாராட்டி அல்லாஹ் தஆலா அந்த சூறால சொல்லிட்டானா இல்லையா? அந்த சூறாக்கு பேரே யூனுஸ்னு நம்ம வைக்கிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சரித்திர சம்பவம் அல்லவா அது.
அல்லாஹ் நேசிக்கக்கூடிய மக்களாக அவங்க மாறிட்டாங்களா இல்லையா? தௌபா இது வரைக்கும் பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அதாவை பார்த்தவுடன், வானத்தை பார்த்தவுடன் தௌபா செய்யக்கூடிய மக்களா மாறிட்டாங்க. அல்லாஹ் அந்த தௌபாவை ஏத்துக்கிட்டான். வந்த மலையை அப்படியே நிப்பாட்டிட்டான், வெள்ளத்தை எல்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டான். இப்ப யூனுஸ் நபிக்கு மறுபடியும் கோபம், நம்ம அல்லாட்ட ஒண்ணு சொன்னா இவங்க செஞ்ச பாவத்துக்கெல்லாம் தண்டனை கிடைக்கட்டும்னு, ஆனா அல்லாஹ் தண்டனையை ஸ்டாப் பண்ணிட்டானே, கொடுக்க இருந்த தண்டனை என்ன செஞ்சுட்டானே, நிப்பாட்டிட்டானு கோபத்துல அந்த ஊரை விட்டு வெளியேறிட்டாங்க. கோபத்துல நைனுவாங்கிற ஊரை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. அப்படி போகக்கூடாது. இப்போ தௌபாவை ஏத்துக்கிட்டான்னு தெரிஞ்சிருச்சு, இப்போ மக்கள்லாம் தெரிஞ்சிட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு, இப்போ அல்லாஹ் மறுபடி என்ன உத்தரவு போடுறான்னு தெரிஞ்சுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு தான் அந்த ஊரை விட்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கிளம்பி இருக்கணும். ஆனா அல்லாஹ்வுடைய உத்தரவு வருவதற்கு முன்னால் கோபத்துல, இப்படி அல்லாஹ் அவங்கள மன்னிச்சுட்டானே, இல்லை தண்டனை நிப்பாட்டிட்டானங்கிற ஒரு விதமான கோபத்துல அப்படியே கடல் பக்கத்துல சென்றுகிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு கப்பல் வந்துச்சு. உடனே அந்த கப்பல்ல ஏறிட்டாங்க. அந்த கப்பல்ல ஏறிட்டாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய உத்தரவு வர்றதுக்கு முன்னாடி, இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு பயான்ல சொன்னோம், மக்கால இருந்து ரசூல்லா மதீனாவுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க? வெயிட் பண்ணாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவு வரட்டும். அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத்தை இறக்கி ஃபஹாஜரு, நீங்க ஹிஜ்ரத்து செய்யுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்க போனாங்க? மக்கால இருந்து மதீனாவுக்கு போனாங்க. அது வரைக்கும் எந்த நபியும் என்ன செய்யக்கூடாது, ஒரு ஊர்ல கஷ்டமா இருக்குங்கிறதுக்காண்டி அதை விட்டுட்டு அப்படியே போட்டுட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடக்கூடாது. அப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாங்களா? இப்ப கப்பல் புறப்படுறதுக்கு தாமதமாகுது. கப்பல் வந்து அடுத்த அடி எடுத்து வைக்க முடியல கப்பலால. அப்ப அந்த ஊர்வாசிகளுடைய ஒரு இது என்னன்னா, இது மாதிரி கப்பலுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா கப்பல்ல பயணிக்கக்கூடியவங்களுடைய பேரெல்லாம் சீட்டு குலுக்கி எழுதி போடுவாங்க. சீட்டு குலுக்கி எழுதி போட்டு யாருடைய பேர் வருதோ அந்த ஆளை கப்பல் கடலுக்கு இரையா கொடுத்துருவாங்க. அந்த நபர் என்ன செஞ்சிருவாங்க, கடலுக்கு இரையாக கொடுத்து விடுவார்கள். அப்படி கொடுத்துட்டோம்னா நம்ம கப்பல் பாதுகாப்பாக அடுத்த கட்டத்துக்கு போகும். இப்படிங்கிறது அந்த ஊர்வாசிகளுடைய வழமை. இப்ப கப்பல் வந்து புறப்படுறதுக்கு தாமதமாகுது, புறப்பட முடியவில்லை, அந்த இடத்திலேயே நிக்குது. அப்போ சீட்டு குலுக்கி போடுறாங்க. 3 தடவை போட்டு பார்க்கறாங்க. சீட்டு குலுக்கி எத்தனை தடவை போடுறாங்க? 3 முறை சீட்டு குலுக்கி போடுறாங்க. 3 முறையும் யூனுஸ் நபியினுடைய பேர் தான் வருது. 3 முறையும் பார்க்கறதுக்கு சீதேவியா இருக்கிறீங்க, பார்க்க அந்த மக்கள்லாம் சொல்றாங்களாம். மாலுமி கப்பலுடைய ஓட்டுநர் கூட சொல்றாரு, பார்ப்பதற்கு சீதேவியாக இருக்கிறீர்கள், ஆனா 3 தடவை யார் பேர் தான் வந்திருக்குது? உங்க பேர் தானே வந்திருக்குது, என்ன செய்யறது? சரி பரவாயில்ல, தூக்கி வீசுங்க, நான் ஏத்துக்கிறேன், அல்லாஹ்வுடைய உத்தரவு இதுதான் சொன்னா என்ன செய்ய முடியும்ன உடனே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அதை தாராளமாக ஏற்றுக்கொண்டார்கள். அந்த கப்பலிலே உள்ள நபர்கள் எல்லாம் சேர்ந்து யூனுஸ் நபியை கடலுக்குள் தூக்கி வீசுகிறார்கள். அல்லாஹு தஆலா ஒரு மீனுக்கு உத்தரவிட்டார். அந்த மீன் யூனுஸ் நபியை விழுங்கி கொண்டது. அல்லாஹு தஆலா என்ன செஞ்சா, கடல்ல தூக்கி போட்டோன்னு அவங்க என்ன கடலுக்கு ஒரு மனிதரை இரையாக்க வேண்டும், அவர் உயிர் பிழைக்க கூடாது. அவரை கடல்ல தூக்கி போட்டுட்டா கடல்ல உள்ள உயிரினங்கள் எல்லாம் அவரை சாப்பிட்டுட்டு அதன் மூலமா நம்ம கப்பலுக்கு எந்த சேதாரமும் வராம போய் சேர்ந்துரும் அப்படிங்கிறத மக்களுடைய எண்ணம். ஆனா அல்லாஹ்வுடைய எண்ணம் என்னவா இருந்துச்சு?
கடல்ல தூக்கி போட்ட உடனே அல்லாஹ் மீனுக்கு உத்தரவிட்டான். நெருப்பு குண்டத்துக்கு போட்ட உடனே இப்ராஹிம் நபியை பார்த்து நெருப்புக்கே அல்லாஹ் உத்தரவிட்டானா இல்லையா? யா நாரு கூனி பரதம் வ சலாமா, நெருப்பே இப்ராஹிம் என் மீது குளிராகவும் இதமாகவும் மாறிவிடும் நெருப்புக்கு சொன்ன மாதிரி. இப்ப யூனுஸ் நபியை கடல்ல தூக்கி போட்ட உடனே ஒரு மீனுக்கு அல்லாஹ் தஆலா உத்தரவு போட்டா, என்னுடைய அடியார் வருகிறார், அவரை நீ விழுங்கிக் கொள், அவரை நீ விழுங்கிக் கொள், பத்திரமாக நான் சொல்கின்ற வரை அவரை வைத்திரு, பத்திரமாக நான் சொல்கின்ற வரை அவர் அப்படியே உயிரோடி வத்திரு, நான் என்னைக்கு சொல்கின்றேனோ அன்றைக்கு அவரை கடல் கரையிலே கொண்டு வந்து உயிரோடி நீ விட்டுவிடு என்று ஒரு மீனுக்கு அல்லாஹ் தஆலா உத்தரவிட்டான். வதன்னூனி இத்தஅப்ப முகாலிபன் ஃபதல்ன அன்னஹு அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். சூரத்துல் அன்பியாவில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வசனம். கோபத்திலே என்னுடைய அடியார் சென்றார், கோபத்திலே வதன்னூனி இத்தஅப்ப முகாலிபன் ஃபலன்ன அன்னஹு, அல்லாஹ் எதுவுமே செய்ய மாட்டான் அப்படின்னு கோவிச்சுட்டு போனாரா அவரு? அல்லாஹ்லாம் ஒன்னும் செய்ய மாட்டான்னு கோவிச்சுக்கிட்டு அவர் போறாரா ஒரு ஊரை விட்டு? அப்ப அல்லாஹ் ஒன்னும் செய்ய மாட்டானா? வதன் நூனி, நூனுடைய மீனுடைய வயிற்றிலே வாழ்ந்த அந்த நபர் என் மீது கோபம் கொண்டு விட்டு அவர் சென்றார். அல்லாஹ் ஒன்னும் செய்ய மாட்டான்னு நினைச்சுக்கிட்டாரு. அல்லாஹ் என்ன செஞ்சா? மீன் வயிற்றிலே அவரை சிக்க வைத்து விட்டார். மீன் வயிற்றிலே கிட்டத்தட்ட சுமார் 40 நாட்கள் என்று சொல்லப்படுகிறது, 4 மாதங்கள் என்று கூட சொல்லப்படுகிறது. எத்தனை நாள் வாழ்ந்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் மீன் வயிற்றிலே அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா ஆதாரப்பூர்வமாக சொல்கின்றான். அப்படி வாழ்ந்த காலமெல்லாம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை? லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். தாய்மார்கள் பிரசவிக்கக்கூடிய அந்த உயிர் இருக்கக்கூடிய அந்த குழந்தை நல்லபடியா சீதேவியா பெத்தெடுக்கணும்னு சொன்னா அவங்க என்னைக்கு பிரசவம்னு தெரிஞ்சிருச்சோ அன்னையிலிருந்து இந்த திக்கரை ஓதிக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னா குழந்தை பத்திரமா பெத்தெடுப்பாங்க. குழந்தை பெறுவதற்கு சுகப்பிரசவம் ஆகணும்னு சொன்னா இந்த திக்கரை விடாம திக்கரை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா சுகப்பிரசவம் ஆகுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது என்று இந்த திக்கருக்கு பவர் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. உலகத்திலே கஷ்டமா, கவலையா, துக்கமா, சஞ்சலமா, ஏதோ ஒரு நெருக்கடியிலே நாம் சிக்கிக் கொண்டோமா, இதிலிருந்து வெளியே வருவது எப்படி என்று நமக்கு தெரியவில்லையா, அத்தனை விதமான ஆபத்துகளிலே, கஷ்டங்களிலே, சங்கடங்களிலே இருந்து உங்களை வெளியே கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய திக்கரை யூனுஸ் அலைஹி வஸலாத்து வஸலாம் சொன்ன திக்கரை திருக்குர்ஆனிலே சூரத்துல் அன்பியாவிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது திக்ர் அல்ல, ஏதோ சபைகளிலே ஓதக்கூடிய யாரோ 4 பேர் தாடியை வைத்து ஜிப்பா போட்டு ஓதக்கூடிய மதிப்பு அல்லாத ஏதோ ஒண்ணு ஓதுறாங்கப்பா அப்படிங்கிற திக்ர் அல்ல. யூனுஸ் நபியை மிகப்பெரிய கஷ்டத்திலே இருந்து, சோதனையிலே இருந்து வெளியே கொண்டு வருவதற்கு உதவிய மிகப்பெரிய ஆயுதம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
இந்த திக்ருனுடைய பவர் எவ்வளவு பெரிய பவர். இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே சிக்கிக் கொண்டிருந்த ஒரு மனிதனை வெளியே கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக விளங்கியதுதான் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். மீன் வயிற்றுக்குள்ள இருந்தாதான் ஓதணும் இல்லை, உலகமே ஒரு கருவறை மாறிதான். இங்கே ஏற்படக்கூடிய எல்லா கஷ்டத்திற்கும் இந்த திக்ர் தான் தீர்வு. இந்த திக்ர் தான் தீர்வு. உலகம் ஒரு மீன் வயிறு மாறுதா, நாம் உலகத்திலே எத்தனை பெரிய கஷ்டங்களிலே சிக்கிக் கொண்டிருந்தாலும் இந்த திக்கரை நீங்கள் காலையில் மாலையில் ஓதி வந்து பாருங்கள், விடாமல் சொல்லி வந்து பாருங்கள். அவர்கள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அங்க வேற என்ன வேலை? மீன் வயிற்றுக்குள்ள வேற என்ன வேலை? சாப்பாடு எல்லாம் தானா கிடைச்சிருது. அங்க போய் சம்பாதிக்கிறதோ திரும்ப போய் அந்த ஊர் மக்களுக்கு அட்வைஸ் பண்றதெல்லாம் வேலை கிடையாது. திரும்ப போய் அவங்கள போய் பிரச்சாரம் பண்ணுங்கிற வேலையில்லை. மீன் வயிற்றுல இதை ஓதுறது மட்டும்தான் அவங்களுக்கு வேலை. இதையே ஓதிக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹு தஆலா திரும்ப கொண்டு வந்து நைனுவாங்கிற ஊர்ல பத்திரமாக அவர்களை கரை சேர்த்தான் என்று வரலாறு நமக்கு திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றது. வாழ்விலே நாம் எங்கு சென்றாலும் எத்தனை பெரிய இக்கட்டிலே நாம் சிக்கிக் கொண்டாலும் இந்த திக்கரை தவிர வேறொன்றும் தீர்வு கிடையாது. இதை சொல்லிக்கொண்டே இருப்போம். அல்லாஹு தஆலா நம்முடைய பிரச்சனைகளை அத்தனையும் தீர்த்து வைப்பான். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திக்கரை சொல்லித்தரக்கூடிய யூனுஸ் நபியினுடைய வரலாறு தான் இன்றைய தினம் நமக்கு சொல்லித்தரப்பட்டது. திருக்குர்ஆனை படித்து பார்ப்போம். எஞ்சி இருக்கக்கூடிய ரமலான் காலத்திலே அதிகமாக இந்த திக்கரை ஓதிக்கொடக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஓதப்பட்ட சூராவினுடைய பெயர் சூரா யூனுஸ். யூனுஸ் என்று சொன்னால் நம் எல்லோருக்கும் தெரியும். யூனுஸ் அலைஹி வஸலாத்து வஸலாம் நபியினுடைய பெயரைத்தான் இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாவிற்கு தலைப்பாக அல்லாஹு தஆலா பெயரிட்டு வைத்திருக்கின்றான். யூனுஸ் அலைஹி வஸலாத்து வஸலாம் யார் என்று நம் எல்லோருக்குமே தெரியும். மீன் வயிற்றிலே வாழ்ந்தவர்கள் யூனுஸ் அலைஹி வஸலாத்து வஸலாம். மீன் வயிற்றுக்குள்ள ஒரு மனிதனால் வாழ முடியுமா என்று சொன்னால் தாயின் கருவறையிலே நாம் வாழ்ந்திருக்கின்றோம். தாயின் கருவறையிலே தான் எல்லோரும் இருப்பார்கள். அதுவும் அந்தந்த ஜீவராசிகள் அந்தந்த ஜீவராசியினுடைய தாயின் கருவறையிலே தான் இருக்க முடியும். ஆடு மாடு என்று சொன்னால் ஒரு ஆடு பெண் ஆட்டினுடைய தாயின் கருவறையிலே இருக்கும், ஒரு மாடு பெண் மாட்டினுடைய பசுமாட்டினுடைய தாயின் கருவறையிலே இருக்கும். ஆனால் ஒரு மனிதன் மீன் வயிற்றினுடைய கருவறையிலே வாழ்ந்தான் என்று சொன்னால் அது யூனுஸ் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவருடைய சரித்திர சம்பவத்திலே நிகழ்ந்ததாகத்தான் இருக்கிறது. இது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பேரற்புதங்களிலே ஒன்றாக இருக்கிறது. ஈராக் நாட்டிலே அவர்கள் நைனுவா எனும் ஊருக்கு நபியாக அனுப்பி வைக்கப்பட்டார்கள். யூனுஸ் அலைஹி வஸலாத்து வஸலாம் ஈராக் நாட்டினுடைய பகுதியிலே இருக்கக்கூடிய நைனுவா, நீனுவா என்று சொல்லக்கூடிய ஒரு ஊருக்கு நபியாக அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அந்த ஊருடைய வாசிகளுக்கு இஸ்லாத்தை, ஏகத்துவத்தை மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய பொறுப்பை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பெற்றிருந்தார்கள். பல ஆண்டுகள் அங்கே தங்கி அந்த மக்களுக்கு மத்தியிலே நல்ல செய்திகளை, மார்க்கத்தை படித்து கொடுக்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள அந்த மக்கள் எல்லாம் மறுக்கிறார்கள். ஒரு காலகட்டத்திலே யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். யூனுஸ் நபி அந்த மக்களுக்கு, நைனுவா பகுதி மக்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்கிறார்கள். நபிகள் நாயகம் தான் உலகத்திற்கு நபி. ஆனால் மற்ற நபிமார்கள் எல்லாம் அந்தந்த பகுதிக்கு அனுப்பப்பட்டவர்கள் தான் நபி. இப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் உலகம் முழுமைக்கும் நபி என்று நம்மால் சொல்ல முடியாது. அந்தந்த பகுதிக்கு நபி. அது மாதிரி நைனுவா என்ற ஊருக்கு அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள். அந்த மக்கள்கிட்ட போய் சொல்றாங்க, இங்க அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்கள், இஸ்லாத்தை முழுமையாக கடைபிடித்து வாழுங்கள், இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களின் பிரகாரம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுதெல்லாம் அந்த மக்கள் மறுப்பு தெரிவிக்கிறார்கள் அல்லது நபிக்கு மாற்றமாக நடப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். உடனே அவங்க சொல்றாங்க, நீங்க இப்படியே நடந்து கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் புயல் காற்று, பெருவெள்ளம் உங்கள் மீது அல்லாஹுவால் அனுப்பப்பட்டு அல்லாஹுடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் நீங்கள் ஆளாக கூடும். எனவே அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அந்த மக்கள்கிட்ட சொல்லி பார்க்குறாங்க, கேட்குற மாதிரி தெரியல. உடனே இப்படி அல்லாஹுடைய அதாப் உங்களுக்கு வரப்போகிறது என்று சொல்லிவிட்டு அவர்கள் வெயிட் பண்றாங்க, எதிர்பார்க்கிறாங்க. இப்போ அந்த ஊர் மக்கள் எல்லாம் இப்படி நபி சொல்லிட்டாங்களே அப்படின்னு உடனே ஆது சமூக கூட்டத்தில் நம்ம என்ன பார்த்தோம்? அந்த மக்கள் கடைசி வரைக்கும் தௌபாவை மேற்கொள்ளவில்லை, கடைசி வரைக்கும் அவங்க தௌபா செய்யவே இல்லை. ஆனா இந்த கூட்டத்தார்களே அல்லாஹு தஆலா மாத்தி சொல்கிறார்.